வணக்கம். இந்த பதிவில் இரவு நேரத்தில் ஏன் நகம் வெட்டக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மாலையில் நகம் வெட்டுவதால் வீட்டிற்கு மகாலட்சுமியின் வருகை தடைப்படும். மாலை வேளையில் தான் அவள் நம் வீட்டிற்குள் நுழைவாள். இதனால் வீட்டிற்கு செல்வமும் செழிப்பும் ஏற்படும். இரவில் கழிவுகளை அகற்றுவது அந்த லட்சுமி தேவியை அவமரியாதை செய்வது போன்றதாகும். இதனால் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். இரவில் பணம் கடன் கொடுப்பது, நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது போன்றவை செய்யவே கூடாது. முன்றைய காலங்களில் மின்சாரம் கிடையாது. அதனால் இருளில் நகம் வெட்டுவது சிரமமாக இருந்தது. வெட்டிய நகங்கள் சுகாதாரம் இல்லாதவை. இது நம் உணவில் கலந்தால் ஒவ்வாமை ஏற்படலாம், வயிற்று பிரச்சனைகள் ஏற்படலாம். இது போன்ற காரணங்களால் தான் பெரியவர்கள் இரவில் நகம் வெட்டக்கூடாது என தவிர்த்து விடுகிறார்கள். அந்த காலத்தில் நகம் வெட்டிகள் கிடையாது. கத்தியால் தான் நகம் வெட்டுவார்கள். மாலை வேளையில் இப்படி நகம் வெட்டுவதால் இரத்த காயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் இரவில் நகம் வெட்டுவது தவிர்த்தார்கள். நன்கு வெளிச்சமாக இருக்கும்போது தான் நகம் வெட்ட வேண்டும். உடைந்த நகம், தலைமுடி, துணி போன்றவை பயன்படுத்தியே சூனியம் வைப்பார்கள். இந்நிலையில் இரவில் நகம் வெட்டும் போது அது தரையில் விழுந்தால் கெட்ட சக்திகள் அல்லது நமக்கு எதிராக வைத்துள்ள சூனியத்தால் பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். இப்போது எந்த கிழமையில் வெட்ட வேண்டும், வெட்டக்கூடாது என்பதை பார்ப்போம். சனிக்கிழமையில் நகம் வெட்டுவது என்பது உங்களுடைய மன உறுதியை குறைக்கும். ஆகவே அந்த நாளில் நகம் வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையும் நகத்தை வெட்டக்கூடாது. புதன்கிழமை நகம் வெட்டுவது உங்களுடைய பூர்வீக சொத்தை பெருக்க உதவும். வியாழனன்று நகம் வெட்டினால் கெட்ட விஷயங்கள் நடைபெறாமல் தடுக்கப்படும். வெள்ளிக்கிழமை அன்று நகம் வெட்டினால் உங்களுடைய விருப்பத்துக்குரியவர்களை சந்திப்பீர்கள். திங்கட்கிழமையில் நகம் வெட்டுவது உங்களுடைய உடல் நலன் மேம்படும். செவ்வாய் அன்று நகம் வெட்டினால் கடன் சுமை அதிகரிக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.